There are four different types of implicit memory. So what are the types of implicit memory? The first one is called priming. What is this priming? But Tom and Jerry அப்படின்றது ஒரு phrase. இப்போ உங்க எல்லாரையும் ஜெரின்ற வேர்டு சொல்ல வைக்கணும்னா I will say Tom and dash. Tom and டேஷ்ன்னு சொன்னா எல்லாருமே ஜெரின்னு தான் சொல்ல போறீங்க. Because உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அது டாம் அண்ட் ஜெரின்னு. ஸோ நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு படிக்கிறதுக்குன்னா ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயத்தோட கம்பைன் பண்ணி படிக்கும்போது that is called priming. So especially learning with the help of clues, that is called priming. One example for this. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நீட் எக்ஸாம் பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இதை பத்தி. கொஸ்டின் என்னன்னா, ஒரு first year student physiology viva attend பண்றாங்க. இது கொஸ்டின் இதுதான். First year student is attending a viva exam. The examiner is asking the question, who discovered EEG? அந்த ஸ்டூடெண்ட்க்கு ஆன்சர் தெரியல. உடனே எக்ஸாமினர் என்ன பண்றாரு, ஒரு க்ளூ கொடுக்குறாரு. நீங்க மெக்டொனால்ட்ஸ்லயோ இல்ல ஒரு பீஸா ஹட்லயோ டாமினோஸ்லயோ சாப்பிடுற ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. உடனே அந்த ஸ்டூடெண்ட் பர்கர்னு ஆன்சர் பண்றாரு. Yes, the right answer is burger. Hans Berger only discovered EEG. The question was, இந்த சினாரியோ கொடுத்துட்டு what type of learning is used in this method? So that is called priming. Answer was priming. So நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா ஏதாவது ஒரு க்ளூ வச்சோ நிமோனிக் வச்சு படிக்கிறது, ஸ்டோரிஸ் வச்சு படிக்கிறது, இது எல்லாமே it is called as priming. So the second type of implicit memory.